அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. APN ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன் அப்படிங்க. இந்த லேண்டை வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே லொக்கேஷன் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் பூளவாடி ரோட்டில் லொக்கேஷன் ஆகிருக்குதுங்க. இது வந்து ஏரியா எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முப்பது ஏக்கர் இருக்குதுங்க ஏரியா. ஒரு ஏக்கர் வந்து ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. இது வந்து நம்ம பத்து ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாமுங்க, அஞ்சு ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாமுங்க, இருபது ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாம். குறைஞ்ச வச்சா அஞ்சு ஏக்கரா எடுக்கணுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, பஸ் ரூட்டுங்க. பக்கத்தில் வந்து ஊரும் இருக்குதுங்க. பூராமே வீடு எல்லாமே இருக்குதுங்க. தண்ணி ஆகிற ஏரியாவுங்க. டேம்பு அருகிலையும் வருதுங்க இந்த பூமி. நல்ல செம்மண் பூமி. எப்படி தெரியுது நமக்கு சவச்சவன். அருமையான பூமிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ரோடு பீஸ் பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி வருங்க ரோடு பீஸ். இந்த ரோடு வந்துங்க ஆயிரத்தி ஐநூறு அடி ரோடு பீஸ் வரும். மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. உங்களுக்கு கம்பெனி கட்டுறக்கா அல்லது எந்த ப்ரொஃபஷனுக்கும் ஆகுங்க. ஒரு ஏக்கர் வந்து ஃபைனல் ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறேன் அப்படிங்க. நேர்லேயே பார்ட்டி கூட பேசலாமுங்க. இது கிரயத்தில் இருக்குதுங்க பூமி. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி பிடிச்சா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்களுக்கு சின்ன பிட்டு வேணுமோ, சர்வீஸோடு வேணுமோ, எந்த மாதிரி வேணும்னாலும் நாங்கள் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி அந்த இடத்த பிடிச்சி செலக்ட் பண்ணி கொடுக்குறோங்க. நம்ம நம்பர் கூப்பிடுங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.